بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, Islam தகர்த்தெறியக்கூடிய மூட நம்பிக்கைகள், மூட பழக்க வழக்கங்கள் என்று எனக்கு தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. Islam த்தில் எந்த மூடத்தனமும் மூட பழக்கமும் மூட நம்பிக்கையும் இருக்கவே இருக்காது. ஆனால் இன்றைக்கு பெரும்பாலான முஸ்லிம்களிடத்தில் ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு விதமான மூட நம்பிக்கைகள் இருக்கின்றன. இது மூட நம்பிக்கை தானே, அதில் என்ன பிரச்சனை இருக்கிறது என்று அதை நாம் கண்டுகொள்ளாமல் செல்ல முடியாது. ஏனென்றால் பெரும்பாலான மூட நம்பிக்கை நம்முடைய நம்பிக்கையை அழித்துவிடும், ஈமானை ஒழித்துவிடும். மூட நம்பிக்கை என்று அதை சாதாரணமாக எடுத்துக்கொண்டோமானால், நம்பிக்கை இருக்கிற இறை நம்பிக்கை நம்முடைய ஈமானை அழித்து ஒழித்து விடக்கூடிய மூட நம்பிக்கைகள் ஏராளமாக இருப்பதை நாம் பார்க்க முடியும். அதனால நம்பிக்கை என்றால் என்ன என்பதையும் மூட நம்பிக்கை என்றால் என்ன என்பதையும் முஸ்லிம்கள் சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நம்பிக்கையை எடுத்துக்கொண்டால் பொதுவாக மனிதன் மனிதனை நம்புவான், அது தப்பு இல்லை. ஒரு கணவன் பொண்டாட்டியை நம்பினா தான் வாழ முடியும். ஒரு பொண்டாட்டி புருஷனை நம்பத்தான் வேணும். உலகத்தில் நம்பிக்கை என்பது ஏராளம். ஆனால் இறைவனை சார்ந்த நம்பிக்கைக்கும் மனிதன் மனிதனை நம்புவதற்கும் ஏராளமான வித்தியாசம் இருக்கின்றன. அதை சொல்லிட்டு நம்ம மூட நம்பிக்கை எப்படி மக்கள்கிட்ட இருக்குது, அது எப்படி ஈமானுக்கு உர வைக்குது அப்படிங்கிறத நான் அடுத்து சொல்றேன். ஒரு மனிதன் மனிதனை நம்பும் பொழுது அதை போய் ஈமான் நம்ம சொல்ல மாட்டோம். உதாரணமாக நான் அல்லாஹ்வை நம்பினேன் அப்படின்னு சொல்றதுக்கு அல்லாஹ்வை ஈமான் கொண்டேன்னு சொல்லலாம்.
முகமது நபியை அல்லாஹ்வுடைய தூதர் என்று நம்பினேன் என்று சொல்வதற்கு முகமது நபியை நான் ஈமான் கொண்டேன் அப்படின்னு சொல்லுவோம், சொல்லலாம், சொல்லணும். ஏன்னா சின்ன பிள்ளைகளே நம்மளுக்கு சொல்லி கொடுத்து தருவாங்க. ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிரி வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா வல் பாத்தி பஅதல் மௌத். இதெல்லாம் நீங்க எல்லாருக்குமே தெரியும். அல்லாஹ்வை நம்புகிறோம், வானவர்களை நம்புகிறோம், வேதங்களை நம்புகிறோம், தூதுவர்களை நம்புகிறோம், நல்லது கெட்டது யாவும் அல்லாஹ் நடைபெறுகிறது என்று நம்புகிறோம், மறுமை ஒன்று இருக்கிறது என்றெல்லாம் நம்புகிறோம். இதற்கெல்லாம் ஈமான், ஈமான் பேர். அல்லாஹ்வை நான் ஈமான் கொள்கிறேன், அல்லாஹ்வுடைய தூதரை ஈமான் கொள்கிறேன். மனிதன் மனிதனை நம்புகிறானே, அதாவது மனிதன் இறைவனை நம்பும் பொழுது அதை ஈமான் நம்ம சொல்லுவோம். Tamil ஐ பொறுத்த அளவுக்கு நம்பிக்கை என்ற வாசனம் ரெண்டு ஒண்ணுதான். அரபியை பொறுத்த மட்டில் ஈமான் என்ற நம்பிக்கை வேறு, மற்ற சாதாரண நம்பிக்கை என்பது வேறு. ஒரு மனிதன் மனிதனை நம்புவதற்கு நம்ம ஈமான் கொண்டோன்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். உதாரணமா ஒரு கடை இருக்கு, இந்த கடையை இந்த கடை திறந்திருக்கும் நான் நம்பி போனேன், அடைச்சிட்டாங்க, நம்பி போனேன்னு சொல்லுவோம். இந்த கடை திறந்திருக்கும் நான் ஈமான் கொண்டேன் அடைச்சிட்டாங்கன்னு சொல்லுவோமா? அப்படி சொல்ல மாட்டோம். ஒரு பொண்டாட்டி நம்புறான், என் பொண்டாட்டி ரொம்ப நம்புறேன், அவ ஓடி போயிட்டான், என் பொண்டாட்டி நான் ரொம்ப ஈமான் கொண்டேன், அவ ஓடி போயிட்டா, அப்படி சொல்ல மாட்டோம். ஒரு பஸ் வருது, பத்தரை மணிக்கு பஸ் இருக்கும் நான் நம்புறேன், வரலையே அப்படின்னு சொல்லுவோம். இந்த பஸ் வந்து பத்தரைக்கு வரும் நான் ஈமான் கொண்டேன், வரலையே, இப்படி சொல்ல மாட்டோம். அப்ப மனிதன் மனிதனை நம்பும் பொழுது அதை வெறுமனே நினைக்கிறோம், பொய்த்து போகவும் செய்யும். அது நம்புறேன் ஓடி போயிடுச்சு, நீங்க ஆயிரம் ரூபாய் தருவீங்க நான் நம்பி வந்தேன் இல்லைன்ட்டீங்களே அப்படின்னு சொல்லுவோம். நீங்க ஆயிரம் ரூபாய் தருவீங்க ஈமான் கொண்டேன் தரேன் தரமாட்டேன் அப்படி சொல்ல மாட்டோம். ஒரு மனிதனை நம்பும் பொழுது அது நடக்கவும் செய்யும், நடக்காமலும் போகும். அது சாதாரண நம்பிக்கை. இதை பற்றி Islam ஒன்றும் சொல்லவில்லை. நம்பினா நம்ப, நம்பாட போகும். அவன் அவனுடைய கேரக்டரை பொறுத்து, ஒரு மனிதனை நம்புறதை பொறுத்து, அவனுடைய திறமையை பொறுத்து இருக்காது. ஆனால் மனிதன் இறைவனை நம்புவது என்பது மிக ஜாக்கிரதையாக கையாள வேண்டிய விஷயம். இறைவனை நம்புறதுன்னா என்ன? இறைவனை நம்புவதற்கு அரபியில் பேர் தான் ஈமான் பேர். மனிதனை நம்புவதற்கு அரபியில் ஈமான் சொல்ல மாட்டாங்க. ஏத்தக்கதான் வேற வேற வார்த்தைகள் இருக்கு. நான் உறுதி கொண்டேன், விரும்பினேன், அவன் நினைச்சேன், நம்புறேன்ட்டு. ஒரு மனிதன் அல்லாஹ்வை நம்புவதற்கு தான் ஈமான், அல்லாஹ்வுடைய தூதுவரை நம்புவதற்கு ஈமான். அதாவது அல்லாஹ் சம்பந்தப்பட்ட, மறுமை சம்பந்தப்பட்ட என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்கிறதோ இதற்கு அரபியில் ஈமான் என்று சொல்வார்கள். அல்லாஹ் சொல்றான் Quran ல. நாம அப்படித்தான் விளங்கி வச்சிருக்கோம். விளங்கி வச்சிருந்தாலும் பல விஷயங்களை கரெக்டாக நம்முடைய செயல்பாட்டில் இல்லாமல் போய்விட்டது. இந்த நம்பிக்கைக்கு எத்தனை வகையான சில மூட நம்பிக்கை நான் அப்புறம் சொல்றேன். நம்பிக்கைக்கு ஏராளமான நம்பிக்கைகள் இருக்கின்றன. அதில் ஒரு நம்பிக்கை, மனிதர்களுக்கு யாவற்று எல்லோருக்கும் ரிஸ்க் அளப்பவன் யார்? அல்லாஹ் தான். எல்லாருமே ஈமான் கொண்டிருக்கோம். வல்லாஹு யர்சுகு மன் யஷாஉ பிகைரி ஹிசாப். அல்லாஹ் கணக்கில்லாமல் வாரி வழங்குகிறான். அவன் நாடியவர்களுக்கு கணக்கில்லாமல் ரிஸ்க் அளிக்கிறான். நம்ம அல்லாஹ் நம்ம நம்புறோம், ஈமான் கொள்றோம்.
அப்ப அல்லாஹ்வை எந்த விஷயத்தில் நாம் நம்பிக்கை கொண்டோமோ அந்த நம்பிக்கை இருக்கிற ஈமான், அந்த நம்பிக்கையை அல்லாஹ்வை தவிர யாரின் மீது வைக்கக்கூடாது. நாங்க எங்க வைக்கிறோம் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. வைக்கிறாங்க, முஸ்லிம்கள் வைக்கிறாங்க. அல்லாஹ்வை நீங்கள் எப்படி ஈமான் கொள்கிறீர்களோ, அல்லாஹ்வின் மீது எப்படி நம்பிக்கை வைக்கிறீர்களோ, அந்த நம்பிக்கையை ரசூலின் மீது வைக்கக்கூடாது. அல்லாஹ்வே நம்புறோம். அல்லாஹ் எப்படி நம்ம ஈமான் கொண்டிருக்கோம்? அல்லாஹ் மௌத்தாகவே மாட்டான் அப்படின்னு நம்புறீங்க. நம்ம எல்லாம் நம்புறோம். அல்லாஹ்வுக்கு மௌத்து வருமா? மௌத்தே வராது. அல்லாஹ் Quran அப்படின்னு சொல்றான், குல்லுமன் அலைஹா ஃபான் வயபகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். அல்லாஹ்வை தவிர அத்தனையும் அழிந்து மௌத்தாகி நாசமா போயிரும். அல்லாஹ் எல்லாத்துக்கும் மௌத்து உண்டு. Quran, மக்கா, மதீனா, நபிமார்கள், அவுலியாக்கள் நபிமார்களே இருந்தாச்சே. இனிமேல் வரக்கூடிய ஈசா ஒரு மனிதனாக வந்தாலும் யாராக இருந்தாலும் எல்லோருக்கும் மரணம், அழிவு, மௌத்துங்கிறது உண்டு. அல்லாஹ் ஒருவனை தவிர. வேபுகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம், கண்ணியமிக்க உன் இறைவன் மட்டும்தான் மீதி இருப்பான் அப்படின்னு அல்லாஹ் Quran ல சொல்றான். அப்ப Quran அழிஞ்சிரும், மக்கா மதீனா அழிஞ்சிரும், உலகம் அழிஞ்சிரும், அல்லாஹ்வை தவிர அத்தனையும் அழிந்து விடும் என்று நம்புவது ஈமான். அதை விளங்கிடுங்க முதல்ல. அப்ப அல்லாஹ் மீது நாம எப்படி ஈமான் வச்சிருக்கோம்? அல்லாஹ்வுக்கு மௌத்து கிடையாது, அல்லாஹ்வுக்கு மரணம் கிடையாது என்று நாம் நம்புகிறோம். அதுபோலதான் அல்லாஹ் நம்மளுக்கு ரிஸ்க் அளிப்பான் அப்படின்னு நம்ம நம்புறோம். நம்மளுக்கு ரிஸ்க் அளிக்கிற யாரு சாப்பாடு தர்றது? அல்லாஹ் இந்த உலகத்தை பூரிய விலையை வச்சு செஞ்சு பல வகையா சாப்பிடுறவன் அல்லாஹ் தான் ரிஸ்க் அளிக்கிறான். இந்த நம்பிக்கையை நீங்க என்ன செய்றீங்க? இந்த நம்பிக்கையோட ஒரு துஆவும் எல்லாரும் செய்வோம். ரசூலுல்லாஹ் செஞ்ச துஆ எல்லாருக்குமே தெரியும். என்ன துஆ? அல்லாஹும்ம லா மானிய லிமா ஆதைத வலா முஅத்திய லிமா மனஅத. இது தெரியும். இந்த துஆ தெரியாதவர்களே இருக்க மாட்டீர்கள். அரபியில் வேணா தெரியாம இருக்கலாம், Tamil ல சொன்னா உங்களுக்கு விளங்கிரும். யா அல்லாஹ், நீ தந்ததை தடுப்பவன் எவனும் இல்லை. அல்லாஹும்ம லா மானிய லிமா ஆதைத, நீ எனக்கு ஒன்றை தந்த தர நாடி விட்டால். அல்லாஹ் உங்களுக்கு பணக்காரன் ஆக்கணும்னு நினைக்கிறான், அல்லாஹ் உங்களை நல்ல அழகா படைக்கணும்னு நினைக்கிறான், அல்லாஹ் உங்களுக்கு செல்வாக்கா படைக்கணும்னு நினைக்கிறான். அல்லாஹ் உங்களுக்கு ஒன்றை தந்து விட்டால் அதை தடுப்பவன் எவனும் இல்லை. யாராலையும் தடுக்க முடியாது. எத்தனை அவுலியா சேர்ந்தாலும் தடுக்க இயலாது. அல்லாஹ் உங்களை லட்சாதிபதி ஆக்க நினைச்சிட்டா முஹீத் கூட்டமே வந்து சேர்ந்தாலும் சரி, உங்க ஒரு பைசா உங்களை விட்டு போகாது. அப்ப அல்லாஹ் உங்களுக்கு ஒன்றை நாடிவிட்டால் அதை தடுப்பவன் எவனும் இல்லை, யாரும் இல்லை. எவனும்னா என்ன? இப்லீஸா இருந்தாலும் முடியாது. யாரும்னா என்ன? அவுலியாக்களா இருந்தாலும் முடியாது. ஒரு ஒத்த கவர்மெண்ட், உலக கவர்மெண்ட், மொத்த உலகம் நினைத்தாலும் சரி, அல்லாஹ் உங்களுக்கு ஒன்றை தந்து விட்டால் அதை தடுப்பவன் எவனும் இல்லை.
ஒலா முஅத்தி லிமா மனஅத, அல்லாஹ் உங்களுக்கு தரக்கூடாது என்று தடுத்து விட்டால் நீங்க பணக்காரன் ஆகணும்னு அல்லாஹ் விரும்பல. நீங்க முசாவரா இருக்கணும் அல்லாஹ் நாடுறான், நீங்க பலகீனமா இருக்கணும் அல்லாஹ் நாடுறான், நீங்க அசிங்கமா இருக்கணும் அல்லாஹ் நாடுறான், நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு துன்பப்படணும் அல்லாஹ் நாடுறான். அல்லாஹ் உங்களுக்கு தரக்கூடாது என்று நாடிவிட்டால் எவன் நினைச்சாலும் தர முடியாது. உலகமே நினைச்சு உங்களை வசதியாக்கணும் நடக்காத காரியம். அல்லாஹ் உங்களை குருடாக்க நாடிட்டா இயற்கை குருடு, பிறவி குருடு, பிறவி ஊமை, பிறவி செவிடு. அப்ப இதை விளைக்கணும். அல்லாஹ் எது அல்லாஹ் நீ தந்ததை தடுப்பவன் எவனும் இல்லை, நீ தடுத்ததை தருபவன் எவனும் இல்லை. இப்படி நாம் அல்லாஹ்வை நம்பணும். இதுல உள்ளதுதான் அல்லாஹ் உங்களுக்கு ரிஸ்க் தருவது. நம்மளுக்கு ரிஸ்க் தர்றது யாரு? சாப்பாடு உணவு தர்றது, மழை பெய்ய வைக்கிறது யாரு? மழை பெய்ய வைப்பவன் அல்லாஹ். இப்படி ஒரு நம்பிக்கை நம்மள்ட்ட ஈமான் இருக்கு. வானத்திலிருந்து மழை தர்றது யாரை ஈமான் கொண்டிருக்கோம்? அல்லாஹ்வை தான் நம்ம ஈமான் கொண்டிருக்கோம். ஆனால் முஸ்லிம்கள் மத்தியில இன்றைக்கு நம்பிக்கை தர்காக்கள்ல போய் நிற்கிறது.